கடவுள் இருக்காரே, அவர் ரொம்ப வருஷம் இளமையா இருக்கணும்னு டெய்லி காலையில டிஃபன் சாப்பிடும்போது இந்த நித்திய கனிகளை ஜூஸ்ல கலந்துப்பாராம். ஆனா இன்னைக்கு பார்த்து ஒரு விபரீதம் நடந்துருச்சு. அந்த பாட்டில் வாய் அடைச்சுக்கிட்டதால கடவுள் கொஞ்சம் பலமா ஒரு அழுத்து அழுத்துனாரு பாருங்க, அவ்வளவுதான், மொத்த கனிகளும் செதறி நேரா பூமிக்கே வந்துருச்சு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். பூமிக்கு வந்த இந்த சின்னஞ்சிறு உயிர்கள் எல்லாம் நேரா வந்து பெண்களோட உடம்புல ஒட்டிக்கிச்சு. இதுல ஒரு குட்டி பையன் நம்ம அனிதா கையையே பெட்ரூம் ஆக்கி நிம்மதியா தூங்கிட்டு இருந்தான். தூக்கத்துல இருந்து எழுந்த அனிதா தன் கையில ஏதோ உருவம் கிடக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகி அலற ஆரம்பிச்சுட்டா. ஆனா மேட்ரே இப்பதான் ஆரம்பிக்குது. இந்த சுட்டிகளோட கண்ணுல ஒரு வாட்டி பட்டுடுச்சுன்னா இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அன்னையில இருந்து அனிதாவை விடாம இது துரத்த ஆரம்பிச்சது. அவ எவ்வளவு உதறி தள்ளினாலும் அது போறதா இல்ல. வயித்துல இருந்து தள்ளி விட்டா தொடக்கி தாவுது. பாட்டில வச்சு நசுக்குனா கூட ஆள் அசரவே இல்ல. அனிதா செம அப்செட் ஆகி கடைசியில ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு அதை வெளியேத்த ட்ரை பண்ணா. ஆனா அந்த சுட்டி பயலோ மூச்சடக்கி போராடுறதுல சம கில்லாடி. இதனால அனிதாவுக்கு தூக்கமே போய் ரொம்ப டயர்ட் ஆயிட்டா. நல்ல வேளையா கரெக்ட் டைமுக்கு மேல இருந்து கடவுளோட தூதர்கள் வந்து இந்த சுட்டிகளை திரும்ப கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அனிதாக்கு உசிரே வந்துச்சு.